எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிச்சனூர்னு ஒரு கிராமங்க. கிராமத்தில் சாமுவேல் ராஜ் என்பவர் வந்து ஒரு ஜெப வீடு ஒன்று கட்டுறாரு. அனுமதி பெற்று தான் கட்டுறாரு. கட்டி அவர் சபை நடத்திட்டு வர்றாரு. அதற்கு முன்பதாக ஒரு வாடகை வீட்டை நடத்துகிறார். அங்கேயும் பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் உள்ளே நுழைந்து பிரச்சனை செய்து சபை நடத்தக்கூடாது என்று சொல்லி அவரை பயங்கரமாக அச்சுறுத்தி இருக்கிறார்கள், தொந்தரவு செய்திருக்கிறார்கள், கொலை செய்வோம் முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் பிச்சனூர் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் இவர் சுமார் ஏழு ஆண்டுகளாக அவர் திருச்சபையை வைத்து நடத்தி வருகிறார். திடீரென்று இந்து முன்னணியை சேர்ந்த மற்றும் இந்துத்துவ அமைப்பினர்களை சேர்ந்தவர்கள் இங்கே சபை நடத்தக்கூடாது, இந்துக்கள் வாழ்ற பகுதி, இங்கே வந்து கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாது, இது இந்து நாடு என்று சொல்லி இவர்கள் மிரட்டி இருக்கிறார்கள். அதன் பிறகு காவல்துறையை விட்டு இவர்களை மிரட்டி இனி சபை நடத்தக்கூடாது என்று மிரட்டி இருக்கிறார்கள். இது போன்று பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல ஒரு மிகப்பெரிய பியூட்டி என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒரு இடத்திற்குள், தன்னுடைய சொந்த நிலத்திற்குள், பட்டா நிலத்திற்குள் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. பிரச்சனை ஏற்படுத்துகிறவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து விட்டு பாதிக்கப்படுகிறவர்களை கூப்பிட்டு மிரட்டுகிறது இந்த காவல்துறை. இது மிகப்பெரிய பியூட்டியா இல்ல? ஆமா, இது தமிழ்நாட்டில் நடக்குது. சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட வன்முறைகள், அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. மிக வேதனையாக இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சரி, இப்போ அந்த காவல்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் அனுமதி வாங்காமல் உங்கள் சபையை நீங்கள் நடத்துகிறீர்கள், நீங்கள் அனுமதி பெற்று நடத்துங்கள் என்று காவல்துறை சொல்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனை கோயில்கள் ரோட்டு ஓரங்களில் அரசு புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டு இருக்கிறது என்பதை அநேகருக்கு தெரியும். அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. ஏனென்றால் நாங்கள் புறம்போக்கு நிலத்தில் கோயில் கட்டவில்லை, சொந்த பட்டா நிலத்தில் தான் கோயில் கட்டியிருக்கிறோம் என்பதை இந்த காவல்துறை ஆறு அறிவில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மதத்தினுடைய புகைப்படங்களோ அடையாளங்களோ அரசு அதிகாரிகள் காட்டக்கூடாது என்ற சட்டம் இருக்கிற பட்சத்தில் எந்த அரசு அலுவலகத்தில் போனாலும் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய புகைப்படத்தை மட்டும் வைத்திருக்கிறீர்களே, இதற்கு எந்த மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்தார்? அரசு அலுவலகங்களில் சென்றால், மருத்துவமனைக்கு சென்றால், இல்ல காவல் நிலையத்தில் சென்றால், இல்ல மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சென்றாலும் அங்க ஒரு ஒரு மதத்தினுடைய கோயில் கட்டப்பட்டு இருக்கிறது, இதற்கு எந்த மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்தார்?
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள்ளேயே ஒரு கோயில் இருக்கிறது, இதில் மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்திருக்கிறாரா? மத வழிபாட்டு ஸ்தலம் என்றால் அனுமதி வாங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இவர்கள் முன்வைக்கிறார்கள். அப்போது எல்லா மதத்தினுடைய கோயில்களுக்கும் தானே அந்த பொருந்தும், கிறிஸ்தவத்துக்கு மட்டும் பொருந்துமா? இது என்ன, இது வந்து அநாகரிகமான ஒரு செயலாக இருக்கிறது, அநியாயமா இல்ல, இது வன்மமாக இல்ல, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சரி, இப்ப இவர் அனுமதி வாங்கி இருக்கிறாரான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இவர் அந்த இடத்த பில்டிங் கட்டிட்டு விஓ கிட்ட போய் அனுமதி, கலெக்டர் கிட்ட அனுமதி கேட்கிறாரு. நான் வந்து அந்த இடத்தில் நான் ஒரு ஜபக்கூடம் நடத்த போகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கள். கலெக்டர் என்ன பண்ண விஓ கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி விஓ என்ன செய்யறாரு அப்படின்னா, விஓ சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் ஒரு சர்வே எடுக்கிறார். சர்வே எடுத்து இங்கே இப்படி ஒரு ஜப வீடு வருகிறது, இதற்கு நீங்கள் ஆட்சேபனை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார். அது என்ன ஒரு பியூட்டினா, அந்த இடத்தை சுற்றி வீடே கிடையாது, அது ஒரு பொட்டல் காடு, ஒரு சில குடோன் இருக்கிறது. என்ன அப்படின்னா, விஓ அவர்கள் ஒரு சான்றை ரெடி பண்ணுகிறார். ரெடி செய்து அவர் கொடுக்கிறார். ஆட்சேபனை இங்கே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல விஓ சர்வே செய்து இங்க ஒரு ஜபக்கூட்டம் நடத்துவதற்கு உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டதற்கு அழகா சொல்லப்படுகிறது. திரு சாமுவேல் ராஜன் என்பவர் அனுமதி கோரியது குறித்து பொதுமக்கள் எவருக்கும் ஆட்சேபனை ஆட்சேபனைகள் ஆட்சேபனைகள் எதுவும் இல்லை என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற வார்த்தையில பதிவு செய்யப்படுறது. விஓ சீல் போடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இது ஒரு பக்கம், இது ஒரு சான்று. விஓ சான்று கொடுத்துட்டாரு. எங்க ஜெபம் நடத்துவதற்கு எந்த அனுமதியும் தேவையில்லை என்ற ஒரு சான்று வழங்கப்பட்டு விட்டாச்சு. புரிஞ்சிச்சா? அடுத்தது அந்த விஓ இன்னொரு சான்று கொடுத்திருக்கிறார். இது ஒரு சான்று இருக்கு, சரிங்களா? இன்னொன்னு இப்போ அடுத்த சான்று போவோம். இது வந்து உள்வட்ட நில வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மதுக்கரை அப்படின்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ. அவர் என்ன கொடுத்திருக்கார்? அவர் லெட்டர் கொடுத்திருக்கார். இதற்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, நீங்கள் ஜெபம் நடத்தி கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை அவர் இதுல மேற்கோள் காட்டியிருக்கிறார். முடிஞ்சு போச்சா? அவரும் கொடுத்துட்டாரா? அதனுடைய சான்று பாருங்க, சான்று இருக்கு. ஆ அறிவிப்பு அழகாக கொடுத்துருக்குறாங்க. அங்க பிச்சனூர் இருக்கக்கூடிய கிராம அலுவலர்கள் எல்லாம் இதுல வந்து சைன் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அதுக்கப்புறம் யாரு? தடையின்மை சான்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இது ஒரு தடையின்மை சான்று. இந்த சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரேயர் நடத்துவதற்கு எந்த தடையும் கிடையாது என்று மக்கள் சான்று கொடுத்திருக்கிறார்.
அதுக்கப்புறம் யாருன்னா வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் மதுக்கரை, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு அவரும் ஒரு சான்று கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஜெபம் நடத்தி கொள்ளலாம், எந்த ஆட்சேபனையும் கிடையாது என்று ஒரு விஷயத்தை அவரும் குறிப்பிட்டிருக்கிறார். இதை பரிசு செய்தாயிடுச்சு, நீங்கள் ஜெபம் நடத்தி கொள்ளலாம், எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதுக்கப்புறம் யார் கொடுத்திருக்கிறா? மா வருவாய் கோட்டாட்சியர் அவர் கொடுத்திருக்கிறார். அப்படின்னா ஆர்டிஓ அவரும் கொடுத்துட்டாரு. எல்லாரும் வந்து இதுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. பாருங்க, ஜப வீடு நடத்த எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்பது மதுக்கரை வட்டாட்சியின் அறிக்கை மூலம் தெரிய வருகிறதுன்னு ஒரு வார்த்தை தெளிவா சொல்லிடுச்சு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. விவோ சொல்லிட்டாரு, ஆர்ஏ சொல்லியாச்சு, ஆர்டிஓ சொல்லியாச்சு, எல்லாம் முடிஞ்சா? சரி, இப்போ ஒரு சில சங்கிகள் என்ன செய்யறாங்கன்னா, அங்கே சுற்றி இருக்கிற கிராமங்கள் மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, சத்தம் போடுறாங்க அப்படின்றாங்க. பாருங்க, இது கட்டும் பொழுது எடுத்தது. இப்போ அப்படிதான் இருக்கு. சுத்தி எங்கேயாவது வீடு இருக்கான்னு பாத்தீங்களா? கிடையாது. அந்த வீடியோ உங்களுக்கு குறிப்பிடுறேன். ஒரு ஒரு வீடு கூட கிடையாது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அங்க சுத்தி வீடு இருக்கிறத போல ஒரு சித்தரிப்பு. இது அந்த பில்டிங், அவருடைய சர்ச் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. எந்த வீடும் கிடையாதுங்க. சுற்றி எங்கேயாவது ஒரு வீடு காட்டுங்க, எதுவும் கிடையாது. இதுல விவோ குறிப்பிட்டிருக்கிறாரு, அந்த அந்த சான்றும் இருக்கு. நான் உங்களை அதையும் படிச்சு காட்டுறேன். அப்ரூவல் அப்ரூவல் போட்டிருக்கிறாங்க, அந்த ஸ்கெட்சும் இருக்கு. இப்போ விவோ என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ சான்றுகள் இருந்தும் காக்கி சட்டை காவல்துறை என்ன சொல்கிறதுனால் நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாது, அனுமதி இருக்கிறதா? எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன அனுமதி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழும்பிக்கிட்டே இருக்குது. என்ன அனுமதி இருக்கா, என்ன அனுமதி இருக்கு, என்ன அனுமதி வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும்? இது வந்து வர வாசிக்கிறேன். மேற்படி நிலத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது சதுரடி பரப்பில் காங்கிரீட் கட்டிடமானது கட்டப்பட்டு அதில் ரெகபோத் காம்ப்ளெக்ஸ் ஹால் என்ற பெயரில் ஜெப வீடு வைத்து நடத்த அனுமதியானது கோரப்பட்டுள்ளது. மேற்படி அனுமதி கோரப்பட்டுள்ள கட்டிடத்துக்கு கிழக்கில் சுமார் இருபத்தைந்து மீட்டர் தொலைவில் வேறொரு தனியாருக்கு சொந்தமான பாத்தியப்பட்ட ஒரு அறையும், தென்கிழக்கில் ஐம்பது மீட்டர் தொலைவில் ஒரு குடோனும், வடக்கில் சுமார் எண்பது மீட்டர் தொலைவில் தனிஷ் அகமது தொழில்நுட்ப கல்லூரியும் அமைந்துள்ளது. மேற்கண்ட ஜெப வீடு வைத்து நடத்த அனுமதி கோரப்பட்டுள்ள கட்டிடத்தின் மேற்கு திசையில் மேற்படி கட்டிடத்துக்கு அடுத்தாற்போல் நாஞ்சம்மாள் என்பவருக்கு சொந்தமான வீடு, வடமேற்கில் சுமார் அறுபது மீட்டர் தொலைவில் ஒரு வீடும் உள்ளது. அதான் முடிஞ்சு போச்சு. எப்போ அறுபது மீட்டர் தொலைவில். ஆக்சுவலி என்னன்னா, இந்த பில்டிங் வாங்கி கட்டும் பொழுது சுற்றிலும் எந்த வீடும் கிடையாது.
எந்த விதமான பில்டிங் கிடையாது. கல்லூரி இருந்துச்சு, குடோன் இருந்துச்சு, பட் வீடு எதுவுமே கிடையாது. இவங்க தான் முதல்ல அங்க வராங்க. அப்புறம் ஜப மேற்படி ஜப வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உபவாச ஜபமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனையும் நடத்த உபதேசிக்கப்பட்டுள்ளது. மேற்படி நிகழ்வில் முறையே சுமார் பத்து நபர்களும் சுமார் அறுபதுக்கு அறுபது நபர்களும் கலந்து கொள்வார் என விசாரணையில் தெரிய வருகிறது. மேலும் தற்போது பிச்சனூர் கிராமம் வீரப்பனூர் கதவு எண் இருநூத்தி இருபத்தி எட்டு பார் பதினொன்னு அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பின்புறம் வாடகை கட்டடத்தில் இருந்த கட்டிடத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜப வீடு நடத்தி வருவதாகவும், வாடகை கட்டிடத்தின் உரிமையாளர் அவரது முழு நிலத்தையும் விற்பனை செய்ய உபதேசித்ததனால் மேற்படி கட்டிடத்தை காலி செய்து தருமாறும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஜப வீட்டினை தங்கள் சொந்த கட்டிட கட்டியுள்ள சொந்தமாக கட்டியுள்ள கட்டிடத்துக்கு மாற்றம் செய்ய உபதேசித்துள்ளதாகவும் மாதனூர் தரப்பில் மேற்கண்ட விசாரணை தெரிய வருகிறது. எனவே கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் பிச்சனூர் கிராமம் சரேனம் போட்டு கட்ட ரெகபோத் காம்ப்ளெக்ஸ் என்ற பெயரில் வைத்து உரிய அரசு விதிமுறைகளை பரிசீலனை செய்து பரிசீலனை பரிசீலித்து அனுமதி வழங்குமாறு பொருட்டு அறிக்கையாக அனுப்பப்படுகிறது. ஒரு அறிக்கை அவர் கொடுத்திருக்கிறார். எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த அந்த police station Kakkachavadi Madukkarai inspector Navaneetha Krishnan நினைக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு காவல், அவர் என்ன செய்யறாருன்னா, அவங்க இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் வந்து பயங்கர கூட்டமா அங்க வந்திருக்கிறாங்க. உடனே அவர்களை இவர்கள் கண்ட்ரோல் செய்யாம இந்த போதகரை மிரட்டுறாராம். அவங்க வந்து உங்க மைக்கெல்லாம் அடிச்சு உடைச்சிருவாங்க, கலாட்டா செய்வாங்க, சீக்கிரம் காலி பண்ணி போயிடுங்க என்று சொல்லி காவல்துறை பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டுகிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய காவல்துறை இவ்வளவு அனுமதி இருந்தும் எங்களை ஏன் நடத்தக்கூடாது என்று காவல்துறை சொல்கிறது. அப்ப காவல்துறைக்கும் இந்து முன்னணிக்கும் இந்துத்துவ அமைப்புகளுக்கும் ஏதோ சம்மதம் இருக்கிறதா? இதே கோயில் அந்த அதே கிராமத்துக்குள்ள பல கோயில்கள் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டு இருக்கிறது. மாவட்ட ஆட்சியரும் அனுமதி கிடையாது, புறமத்தை வச்சிருக்கிறாங்க. அதே காவல் நிலையத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா ஒரு மதத்தினுடைய புகைப்படம் வச்சிருக்காங்க. இதற்கெல்லாம் அனுமதி இருக்கும் பொழுது என் சொந்த நிலம், என் பட்டா நிலம் சம்பாதிச்சு வாங்குனது யாரும் ஏமாத்தல, புறம்போக்கு நிலம் கிடையாது, அரசு புறம்போக்கு நிலம் கிடையாது. இவ்வளவு அனுமதி இருக்கும் பொழுது என்னை ஏன் நடத்தக்கூடாது என்று காவல்துறை மிரட்டுகிறது இல்ல? இது எந்த விதத்தில் நியாயம்? இதில் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி கூட விட போது கிடையாது. இவ்வளவு அனுமதி இருந்தாங்க. எல்லா பேப்பரையும் இன்ஸ்பெக்டர் அவர்கள் அந்த ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய காவல அந்த இருக்கக்கூடிய ரைட்டர் கிட்ட கொடுத்துட்டு போக சொன்னார். நாங்க கொடுத்துட்டு வந்துருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, இந்த பேப்பரை அவரிடத்தில் கொடுக்க போறாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க செய்ய போறாங்க. ஏனென்றால் முழுக்க முழுக்க நேத்து நேத்து நான் அங்க சென்றிருந்தேன். அங்கே நான் ஜெபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது காவல் வந்து விட்டார். உள்ளே உள்ளே வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறார். நான் சொன்னேன், நீங்க உள்ள வராதீங்க, ஜெபம் நடக்கிறது, ஆராதனை முடிந்த பிறகு நாங்கள் ஸ்டேஷன் வருகிறோம், நீங்க முதல்ல வெளியே போகணும்னு நான் சொல்லி அனுப்பிவிட்டோம். அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து அவங்க சென்று விட்டார்கள்.
அப்ப என்ன என்றால், இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் வாழக்கூடாது, அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்கள் இந்த நாட்டை வெளியே வெளியே போக வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த இந்துத்துவ அமைப்பினர்களும் ஒரு சில காவல் அதிகாரம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவ்வளவு அனுமதி கொடுத்தும் ஏன் இந்த காவல் அதிகாரி எங்களை நடத்தக்கூடாது என்று சொல்கிறார்? மீண்டும் எங்களை அழைப்பதாக சொல்லியிருக்கிறார். எல்லா ஆவணங்களையும் கொடுத்து விட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். நேற்று தான் கொடுத்தோம். இப்போ பதிமூணு பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தில் தான் நாங்கள் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். என்ன சொல்றாரு நாங்க பார்ப்போம். மீண்டும் அவர் நடத்தக்கூடாது என்று சொன்னால் நாங்கள் தலைமைச் செயலகத்தை பாதிக்கப்பட்ட போதகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு கோயம்புத்தூர் பட்டணத்திலிருந்து சென்னை நோக்கி நடக்க போகிறோம். இந்த காவல் அதிகாரியால் எங்கள் சபை பாதிக்கப்படுகிறது, பட்டாளத்தின் சபை பாதிக்கப்படுகிறது, எங்கள் நீதி இல்லை, எங்கள் உரிமை மறுக்கப்படுகிறது, சொந்த இடத்தில் எங்களால் வாழ முடியவில்லை, அகதிகளாக இருக்கிறோம், எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, நாங்கள் எப்படி நாட்டில் வாழ்வது என்ற கோரிக்கைகளோடு தமிழக முதலமைச்சர் அவர்களை நாங்கள் கொடி பிடித்துக் கொண்டு போக போகிறோம். பலைகளை பிதாகளை ஏந்தி கொண்டு நாங்கள் போகிறோம் போக போகிறோம். இல்லை என்றால் இந்த கிறிஸ்துவ சமுதாயத்தில் இந்த தமிழக அரசு, இந்த இந்த காவல்துறையே, இந்த இந்துத்துவ அமைப்பினை கொலை செய்து விடுங்கள் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்காமல் இருக்கிறோம். இது மிகவும் வேதனை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது, துக்கம் அளிக்கிறது. தமிழக அரசு தலையிட்டு இப்படிப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட போதகர்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட போதகர்களுக்கு நீதி வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட போதகர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்ட போதகர்களின் சார்பாக, கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக நான் இதை உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.